ஆய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலைச்சித்த சபை போற்றி போற்றி. ஐயனே, நேற்று நான் காலை பிரம்மமுகூர்த்தத்தில் கண்ட தவத்தில் கண்ட காட்சியை பற்றி உங்கள்கிட்ட கேட்கணும். அப்பன் வாலைச்சித்தன் நம்ம சிவகூரையிலேருந்து சிவபெருமான் தான் அவருன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சிவபெருமான் திருநீலகண்டனா சூலாயத்தோட வர்றாரு. அவர் பின்னாடி வர்ற கணங்கள்லாம் இவர் விஸ்வரூபம் மாதிரி இருக்க நார்மல் உருவத்தில் இருக்கார் விஸ்வரூபமாக. ஆனால் மற்ற கணங்கள்லாம் ஒரு 2 அடி 3 அடி உயரத்தில் இருக்காங்க. பின்னாடி அவர் பின்னாடியே வர்றாங்க. நம்ம ஆலயத்தை நோக்கி வர்ற மாதிரி எனக்கு காட்சி கண்டேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
எந்த ஆலயம்?
நம்ம சிவகூரையிலேருந்து நம்ம ஆலயத்துக்கு, இங்கே அபிஷேகம் நடக்கிற ஆலயத்துக்கு, சித்தர் பீடத்தை நோக்கி வர்றாங்க.
சித்தர் பீடத்தை நோக்கி. ஏனெனில் ஆலயமெனில் அங்கு அம்பாள் பால திரிபுர சுந்தரி அமர்ந்திருக்கின்ற ஆலயம் ஒன்று உள்ளது. அதற்காக உரைத்தோம் அகத்தியன்.
நம்ம சித்தர் பீடத்துக்கு நோக்கி வர்றாங்க. நான் அந்த கொடிமரத்துக்கும் சித்தர் பீடத்துக்கும் இடையில நிற்கிறேன்னா என்னை நோக்கி வர்ற மாதிரி அந்த காட்சி இருந்தது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓம் சிவமகாவா. ஓம்
பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு நல்நிலையாய் சித்தனோடு இணைந்து அற்புதமாக உயர்நிலை கொண்ட சீடனாக நற்சீடனாய் உம்முடைய பகுதிதனில் வளாகமதிலிருந்து சிவசபை நாடி சித்தனோடு அழைப்பு விடுத்து ஆற்றல் கொண்டு வேல் பகிர்வு விழாதனில் கலந்து கொண்டு சபை நாடி வருவதற்கு அனுமதி பெற்று ஏற்றம் கொண்டு சித்தனோடு சபைதனிலே அமர்ந்து அவனுக்கு தொண்டுகள் புரிந்து சிவசபைக்கு தொண்டுகள் புரிகின்ற அற்புத சீடனான சங்கரன் என்ற நாமம் கொண்ட சீடனுடைய அறிவுறுத்துதல் அற்புதமான அவன் கூறிய சொல் நிலைகேட்டு சபை நாடி வந்த சீடனே,
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு உயர்நிலை கொண்ட சபைதனிலே தன்னுடைய பணிதனை சபையிலிருந்து ஆற்ற வேண்டும் என்று சபையோடு ஒன்றிணைந்து சபையிருக்கும் வளாகமதிலே எமக்கு இருப்பிடம் வேண்டும் என்று சபையிருக்கும் வளாகம்தனிலே இருப்பிடம் தேடிக் கொண்டிருக்கின்ற சீடனே இல்லாலோடு வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிலை பெற்ற சபைதனிலே அமர்ந்து அற்புதமாக தவங்கள் காண்கின்ற பொழுது, எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் காண்கின்ற தவத்தில் நீர் கண்ட காட்சி சிவகூரை தலமதிலிருந்து சிவபெருமான் ரூபத்திலே சிவமகா வாலைச்சித்தன் செல்கின்ற பொழுது பின் இருக்கின்ற கணங்கள் பல்வேறு விஸ்வரூப தோற்றம் கொண்டு செல்கின்றன என்று உரைத்தாய். இது ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிதர்சன காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பிரபஞ்ச மகாசபையில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது எவ்வாறு நிகழ்கின்றதெனில், சித்தனவன் செல்கின்ற எத்தகைய நிலைகள் சச்சங்க நிகழ்வு பயணமாக இருந்த பொழுதும் அவன் சபைக்கு தேவையான அத்தகைய வளாக நிலைகளில் சென்று வணிக வளாக நிலைகளில் சென்று பொருள் பெற்று செல்கின்ற அத்தகைய நிலைகளாக இருந்த பொழுதும் அவனோடு நிச்சயமாக அவன் பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் அல்லவா, சிவமகா வாலை சித்தன் அல்லவா, அவனோடு பிரபஞ்ச கணங்கள் நிச்சயமாக ஒன்றாக செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செல்கின்ற கணங்களின் உருவங்களைத்தான் நீர் கண்டாய் என்ற அகத்தியன் உரைத்து ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கணங்கள் என்பது ஒவ்வொரு நிலையிலும் வேறுபட்ட மாறுபட்ட கணங்களாக பிரபஞ்சத்திலே ஒவ்வொரு கணங்களுக்கும் கணங்கள் உள்ளன. அத்துணை கணங்களும் அமர்ந்து தவம் காண்கின்ற ஒரு தலம் சிவகூரை தலம். அத்தகைய சிவசோலை தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு அமர்ந்திருக்கின்ற எம் சபையினுடைய சிவசோலை திருத்தோரண வாயில் இருக்கின்றதல்லவா, அவ்வாயில்தான் பிரபஞ்சத்திற்கே நுழைவு வாயில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை தலங்களுக்கும் செல்கின்ற அற்புதமான திருத்தோரண வாயில், நுழைவு வாயில் சிவசோலையில் அமர்ந்திருக்கின்ற திருத்தோரண வாயில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு அமர்ந்திருக்கின்றான் அற்புதமான ஏற்றம் கொண்ட அகத்திய திருவுருவத்திற்கு இடையே அமர்ந்திருக்கின்ற நந்தியின் ஆற்றல்கள் வளம் வருகின்றன. சிவசோலை முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் அமர்ந்திருக்கின்றான் ஏற்றம் கொண்ட எம் மருதமலை சித்தன். திரு தேரோடு அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்றான் திருமுருக பெருமானை. அறுபடை திருமுருகனோடு ஒருபடையை இணைத்து வைத்து இழுத்து தேரோடு வந்து அமர்ந்து அணையா ஜோதியாக சிவகூரை தலமதிலே அமர வைத்திருக்கின்ற பாம்பாட்டி சித்தன் மருதமலை நோக்கி தவம் இருக்கின்றான். அத்தலமதிலே திரு அண்ணாமலையிலே தன்னுயிரை மாய்க்கச் சென்ற அருணகிரி நாதனை மீட்டு வந்து அமர வைத்திருக்கின்ற அற்புதமான சிவபெருமான் அத்தலமதிலே தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கின்றான் அருணகிரி நாதன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஏற்றம் கொண்ட திருத்தோரண வாயிலை கடந்து செல்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனது கர்ம வினையையும் பாம்பாட்டி சித்தனும் விஸ்வாமித்திரனும் பிடித்து வைத்திருக்கின்றார்கள் தோரண வாயிலின் அடிவாரத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைக்குள் சென்று அவன் திரும்புகின்ற பொழுது சபையை அவன் ஏற்றுக்கொள்கின்ற சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறு கர்ம வினைகள் அவனோடு திருப்பி அனுப்பப்படுகின்றன அல்லது அங்கு வேறு இருக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்வானே ஆயின் பிரபஞ்சம் அவனை ஏற்றுக்கொள்கின்றது. அவனை ஏற்று அவன் வினையை கொன்று அவனை ஏற்றுக்கொண்டு ஏற்றமிடச் செய்கின்றது பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு கணமும் அங்கு ஒவ்வொரு பணிதனை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. சபையை நினைந்து உண்மையாக வலம் வருவோனை கணங்கள் பின்தொடர்கின்றன. சிவசபை ஆசானுடைய சீடனாக வலம் வருகின்ற கொங்கு மாநகர் கிளைச்சபை ஆசான் இருக்கின்றானே, இவன் ஒரு சற்சங்க நிகழ்வை கூட தவற விடுவதில்லை. சிவகூரையிலும் பல்வேறு தலங்களில் நடைபெறுகின்ற சற்சங்கங்களிலும் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உருவான அத்தகைய தலமதிலிருந்து ஏற்றம் கொண்ட ஒரு வாழும் குருவோடு பயணித்து அவனுடைய ஆன்மா இப்பூவுலகை விட்டு பிரிந்து பிரபஞ்ச மகாசபையிலே தஞ்சமடைந்த பிறகு தன்னை மாய்த்து கொள்ள எத்தனிக்கின்ற பொழுது பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அகத்தியனும் சித்தனும் உரையாடுகின்ற உரையாடலை கேட்டு சீடனாக வலம் வந்து சபையில் அமர்ந்தவன் ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வையும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்தில் 6 பூஜைகள் நிலவுகின்றன அங்கு. அத்தகைய 6 பூஜை காலங்களிலும் கோவை மாநகரிலிருந்து சளைக்காது சகடையை இயக்கி வருகின்றானே சீடன், அவனா இயக்குகின்றான், அவனிடம் கேளுங்கள். இயக்குகின்றவன் பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் அகத்தியனும் சிவமகா வாழைச்சித்தனும் தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கணங்கள் பின்தொடர்கின்றன ஒவ்வொரு சீடனது நிகழ்விலும் இயல்பிலும் சூட்சமத்திலும் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான ஏற்றம் கொண்ட சபைதனிலே காண்கின்ற அருள் சயன காலங்களிலும் தவ காலங்களிலும் காண்கின்ற காட்சிகள் அனைத்தும் நிதர்சனம், நித்தியம், சத்தியம் என்று அகத்தியன் உரைத்து அக்காட்சி பெற்ற சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன் உம்மையும் கிளைச்சபை ஆசானையும் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.